வெக்கமா இல்ல?
எல்லா மினிஸ்டர்ஸுமே பாருங்களேன்
செந்தில் பாலாஜி வந்த 24 மணி நேரத்துல நீங்க பதவி கொடுத்து அப்படியே என்னவோ பெருசா பெருமிதப்படுத்திட்டீங்களாம். ஏன்னா நாட்டுக்காக தியாகம் உயிரை விட்டு போனவர்.
தியாகம் பண்ணவர் அவர்.
முரசொலி மாறன் போய் எம்ஜிஆர்கிட்ட சொல்றாரு, எல்லாம் போயிடுச்சு, திவால் ஆயிடுச்சு, வீடெல்லாம் அடமானம் வச்சாச்சு, நாங்கள் வந்து எல்லாம் குடும்பத்தோட இன்க்ளூடிங் கலைஞர் எல்லாரும் நாங்கள் தூக்கு போட்டுட்டு சாகணும்னு போய் எம்ஜிஆர்கிட்ட சொன்னோடனே அவரும் ஜெயலலிதாவும் சேர்ந்து ஒரு படம் எடுத்து அவங்க ஃப்ரீயாக எடுத்து கொடுத்து அவங்கள மறுவாழ்வு கொடுத்தாங்க. மேடம், ரொம்ப பரபரப்பான இந்த சூழ்நிலையில சொல்லுங்க, 2026 எலெக்ஷன் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க பொதுமக்களோட நல்லா பழகுறீங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா சும்மாவே வந்து மீடியாக்கள் வந்து மாற்றி மாற்றி ஏதாவது சொல்லுவாங்க. உண்மையான கருத்து மீடியாக்கள் சொல்றதில்ல, பத்திரிகை சொல்றதில்ல. பாரதியாரோட பத்திரிகையை நம்மெல்லாம் நினச்சி பார்க்கும்போது இதெல்லாம் இனி ஒருத்தர் வருமான்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி யூடியூப்ல நாங்கள் எடுத்து போட்டு மக்கள் 10 பேர் சென்றடையணும்னு கேட்குறேன். 2026 உண்மையால எப்படி இருக்கும், எல்லா கட்சியோட நிலைமையும் எப்படின்றத நீங்கள் சொல்லுங்க.
ஒன்று, நீங்கள் எல்லாருமே ஃபஸ்ட்டு இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இது வரைக்கும் அவங்க தனியாக நின்றதே இல்லை எலெக்ஷனில்.
ம் ம்
ஒரு கூட்டணி தான் அவங்களுது ஃபுல்லாகவே.
ம் ம்
இது வரைக்கும் அவங்க எலெக்ஷனில் தனியாக நின்று ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறதே கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஜெயலலிதா அம்மையார் தைரியமாக தனியாகவே நின்று ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது இப்போ அலையன்ஸ் வச்சுக்கிட்டோன்னு ஒரே லபோதிபோன் பயத்தில் இது பண்ணுறாங்க. எதுக்கு பயப்படுறீங்க நீங்கள்? அப்போது இன்னைக்கு பிஜேபியோட ஏன் சேர்ந்தீங்கன்னு எடப்பாடியை கேட்குறவங்க ஒரு காலத்தில் நம்மளோட வாஜ்பாய் அரசில் வந்து அங்கம் வகித்து மினிஸ்டராகவே இருந்தவங்க இருந்தாங்க.
ம்
அப்பொழுது இதே கலைஞர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தீண்டத்தகாத கட்சி அல்ல அப்படின்னு பேசினவர் அன்னைக்கு.
<laughs> ம் ம்
ஸோ அரசியல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது.
எதிரியும் இல்லை. ம்
அடுத்து பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டவங்க ஏன் பயப்படுறீங்க இன்னைக்கு?
ம்
ஏன்னா அண்ணாமலையார் அவர்கள் தலைவராக இருந்த பொழுது பாரதிய ஜனதா கட்சி வேரூன்றி விட்டது.
விட்டது கண்டிப்பா
கண்டிப்பாக அது பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆகணும்.
அதை தாமரை மலர்ந்தே தீரும்னு பேசினதுல கண்டிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் எங்களுடைய அந்த மாநகராட்சி தேர்தல் எடுத்தீங்கன்னா லோக்கல் பாடியில்
தமிழ். ம்
சென்னையில் கோட்டை, டிஎம்கேயோட கோட்டை இது.
ம்
இதில் 70 இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது வந்திருக்கிறோம். 200ல் 70ல் இரண்டாவது வந்திருக்கோம். ரெண்டாவதுலேருந்து ஒன்றாவதுக்கு ஜம்ப் பண்ணுறது ஒன்றும் ரொம்ப கஷ்டமே இல்லை.
பண்ண போறீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான், அதுக்கு தான் சொல்ல வரேன். ஸோ தமிழ்நாட்டை இனிமேல் ஏமாற்ற முடியாது. அலையன்ஸ்க்கு இது பண்ணுறீங்க, நீங்கள் அலையன்ஸ் இல்லாமல் நிற்பீங்களா?
ம் ம்
அது ஒரு கேள்வி. அடுத்தது எனக்கு ஒவ்வொருத்தரும் இவர் விஜய் அவர் கட்சி ஆரம்பித்து விட்டார் அப்படின்னாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த மாதிரி தலைவர்கள்லாம் நித்தம் தோன்றுபவர்கள் அல்ல. விஜயகாந்த் நல்ல ப்ராமிசிங்காக வந்தார், நல்லா வந்தார், இதுவாயிடுத்து குட் ஒரு நல்ல மனிதர், அரசியலில் ஒரு நல்ல அருமையான மனிதராக இருந்தவர் அங்கே.
அருமையான மனிதர். அது அவர் மரணமே ஒன்று சாட்சியாக மக்களுக்கு பதிய வச்சுட்டு போயிருக்கு.
அது அடுத்தது நீங்கள் விஜய் எடுத்தீங்கன்னாக்க, விஜய் வந்து அவரோட படத்துலலாம் அவர் இது பண்ணது, அவர் கேட்குற அந்த க்ளீன் இது அதெல்லாம் பற்றி அவர் படத்தில் எடுத்ததே இல்லை. முதல்ல அவர் தன்னுடைய வருமானத்தை சரியாக இது பண்ணியிருக்காரு. அவர் ஒரு டைலாக் கூட ஒரு படத்தில் கேட்டார், டாக்டர் 5 ரூபாய் டாக்டர் அப்படின்னுட்டு.
ம்.
இவர் ஃப்ரீயாக நடித்து கொடுப்பாரா ஏதாவது ஒரு காஸ்ட்க்கு?
ம்.
அவர் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா தான் என்ன ப்ரீச் பண்ணாரோ அதுக்கு அப்படியே நடந்து காமிச்சார். அதனால தான் எம்ஜிஆரோட புகழ் இன்னி வரைக்கும் இருக்குது.
இல்ல அது
நீங்கள் சொன்னீங்க இல்லையா வேல்யூஸ், தூங்காதே தம்பி தூங்காதே, அது வேல்யூஸ் தான்.
தூங்காது.
அதில் ஒவ்வொன்றுமே அவரோடது வேல்யூஸ்.
இல்ல எம்ஜிஆர் நீங்க சொன்னீங்க, இப்ப விஜய கேட்டீங்க, நீங்க ஃப்ரீயா நடிச்சு குடுத்துருக்கீங்களான்ட்டு. அது நடக்கல. ஆனா எம்ஜிஆர் வந்து இதே கலைஞருக்காக அவர் ஒண்ணுமே இல்லாம போயிட்டார். படம் எடுத்து ஒண்ணுமே இல்ல. அடுத்த மாசம் இறந்த முரசொலி மாறன் போய் எம்ஜிஆர்ட்ட சொல்றாரு, எல்லாம் போயிடுச்சு, திவால் ஆயிடுச்சு, வீடெல்லாம் அடமானம் வச்சாச்சு, நாங்க வந்து எல்லாம் குடும்பத்தோட இன்க்ளூடிங் கலைஞர் எல்லாரும் நாங்க தூக்கு போட்டுக்கிட்டு சாகணும்னு போய் எம்ஜிஆர்ட்ட சொன்னோன்னே, அவரும் ஜெயலலிதாவும் சேர்ந்து ஒரு படம் எடுத்து அவங்க ஃப்ரீயாக எடுத்து கொடுத்து அவங்கள மறுவாழ்வு கொடுத்தாங்க. அது வந்து பேப்பர்லேயே பதிவு போட்டிருக்காரு யார், முரசொலி மாறன், எங்களுக்கு உயிர் கொடுத்தாரு எம்ஜிஆர்னு சொல்லிட்டு. அவர் மட்டும் இந்த படத்தை ஃப்ரீயாக எங்களுக்கு பண்ணி கொடுக்கலன்னா நாங்கள் இன்னைக்கு நோ மோர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
ஓகே,
யாரும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. பத்திரிகையில பதிவாயிருக்கு.
சரி, நம்ம கலாட்டா பண்ணலாம், எம்ஜிஆர் படம்லாம் ஒரே மாதிரி இருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
ம் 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 இல்லை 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 இல்லை
பட் அவர் வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரி கூட இது பண்ணதில்லை.
இல்லை, மது அருந்துவதோ சிகரெட் பிடிக்கிறதோ கிடையாது.
அவர் தன்னோடது தன்னை பார்த்து தன்னுடைய ரசிகர்கள்
நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்காரு.
அதை நினைச்சவர் அவர்.
மேடம் இன்னைக்கு 40 வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து கூட.
அந்த மாதிரி
நம்ம இன்னைக்கு அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு கூட ஹீஸ்
இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. அவர் ஓட்டை தானங்க கேட்குறோம், எம்ஜிஆர் ஓட்டு தானங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஜெயலலிதா ஓட்டு கேட்குறாங்க.
அவர் தான் கேட்குறோம் அதில்.
ஆனா யாரும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க கலைஞர் ஓட்டை கேட்கறது இல்லையே, ஏன் அது சொல்லுங்க.
அது இதெல்லாம் தான் தமிழ்நாட்டு அரசியல்னுக்குன்னா வினோதமான ஒரு இது.
ம்
அடுத்து இப்போ சீமான் அவர்கள் அதில், பட் அவர் தனியாக நின்று இருக்கார் இவ்வளவு வாட்டி, இவ்வளவு வாட்டி 17 எலெக்ஷன் ஏதோ ஒரு மீட்டிங்ல இதில் சொன்ன மாதிரி எனக்கு
ம் 15 வருஷமா, 15 வருடங்களாக அவர் தனியாக தான் நிற்கிறார்.
தனியாக நின்று இருக்கார் அவர். இன்னைக்கும் ஆணித்தரமான பேச்சு அவரோடது.
ம் ம்
அதில் எனக்கு முரண்பாடு இருக்குது, நம்ம கட்சியிலேருந்து முரண்பாடெல்லாம் இருக்குது.
ம் அது வேற. ம் ம்
But he stands out in Tamil Nadu.
yeah.
Vijay வந்து விஜயோட ஏன் பயப்படுறாங்கன்னா, விஜயோட கட்சி ஓட்டு வந்து டிஎம்கே, அண்ணா டிஎம்கே, அது எல்லாத்துலேருந்தும் அவருக்கு போகும்.
ம் இல்ல, டிஎம்கே தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால்
ஏன்னா அவர் எப்பவுமே டிஎம்கே டார்கெட் பண்ணி தான் சொல்றாரு. திமுகவுக்கா எனக்காங்கிறது தான் சவாலுங்கிறாரே தவிர நமக்கு தெரியலையே.
பட் என்னன்னு தெரியாது நம்மளுக்கு, அதில் தெரியல அது.
ஆமா.
அடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் பாமக ஒரு விட்டு, ஆனால் பாமகவையே உடைக்க பார்க்குறாங்க இப்போ அப்படிங்கிறது தான் அடுத்தது வருது.
ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது இன்ட்ரெஸ்டிங் இயர்ஸ் அஹெட்.
ம்.
பட் ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும், இவங்க யாருமே பாஜகவோட ஓட்டு வங்கி அது ஸ்ட்ராங், ஓட்டு வங்கி ஸ்ட்ராங்.
ஆ. ம். ம். இல்லாம வர முடியாது. ம்.
இது வந்து ஒரு சினிமா மோகத்தினால் வந்த ஒரு ஓட் பேங்க் இல்லை.
ம். ம்.
நாங்களே ஒத்துக்கிறோம். ஒரு காலத்தில் நாங்கள் மீட்டிங் பண்ணோன்னா போலீஸ்காரங்க ஜாஸ்தியாக இருப்பாங்க வந்திருக்கிறவங்கள விட.
ஆமா. ஆட்கள் இல்ல. ஆமா.
ஆனால் இன்னைக்கு அந்த கதை இல்லை, அது கதை மாறிடுது.
இல்ல.
நீங்கள் என்ன தான் கண்ணை மூடிக்கிட்டு பிஜேபி வளரலன்னு தூக்கத்தில் சொன்னாலும் உண்மை நிலவரம் அது இல்லை.
ம்.
நான் சொல்லிட்டேன் 70 இடத்துல. அடுத்து நான் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ பார்லிமெண்ட்டு வந்தது, எலெக்ஷன் வந்தது ரீசெண்டாக. அதில் 78 அசம்பிளி இடத்துல ரெண்டாவது வந்திருக்கோம் பிஜேபி.
கண்டிப்பா. பிஜேபி 2வது இடத்துல வந்து.
ரெண்டாவதுலேருந்து ஃபஸ்ட்டுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஈஸி.
அதில் நீங்கள் என்னத்தான் உங்களை அதுக்குன்னாலும் இல்லை, தனியார் கட்சியே நம்மளுக்கு.
இல்ல, அது லாஸ்ட் டைம் வந்து ஏடிஎம்கே கூட்டணி இல்ல, இப்ப எல்லாம் பிரிஞ்சிருந்தது. இப்ப நீங்க எல்லாம் கூடி வரும்போது வந்து எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் நிச்சயமாக இவங்க அலறதுலேருந்தே பார்த்தா தெரியலையா, ஏன் சரிங்க ஏன் சரிங்க என்னமோ அவர் டிஎம்கேக்கு துரோகம் பண்ணிட்ட மாதிரி அலறாங்க எடப்பாடி அலையன்ஸ்க்கு.
பிரகாசமான இது. ம். ஏன் இவங்க கூட்டணியில இருந்தபோது?
அதுதான் சொன்னேன், அவங்க கூட்டணியில் இருந்தப்போ பரவாயில்ல, மினிஸ்டராக இருந்தாங்க.
ம்.
அதெல்லாம்
இன்னைக்கு கூட அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்திருப்பாரு. எப்பயோ வச்சிருந்திருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பாரு, இவ்வளவு மோசமான ஒரு அரசியல் இருந்திருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கலைஞர் தான் நிச்சயமாக ஒரு ஆளுமை ஒரு அண்ட் இந்த மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன்றதெல்லாம் யார் இவர் சொன்னாரே எந்த ஷா வந்தாலும்னு, எல்லா மினிஸ்டர்ஸுமே பாருங்க.
இருந்திருக்காது. ஆமா, ஆமா. ஆளுமை இருந்திருக்கும். இருந்திருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் பொன்முடியை மறந்துட்டீங்க நீங்க. ராஜாவை பேசினோமே, பொன்முடியை நல்லா விளக்கம்லாம் கொடுத்துருக்காரு. பேராசிரியர், பெரும் பெரும் வயது பிறந்தியவர் பேசுற பேச்சா
ஆமா, இங்க பிஜேபியில் திராவிட முன்னேற்ற கழகத்துல கேவலமாக பேசுகிறார்கள் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது.
எதுக்கு இருக்கு?
அது திராவிட பிளாட்ஃபார்ம்லேயே அப்படிதான்
அவங்க உருவானதே அப்படிதான்.
அப்படிதான்.
ம்.
அதனால இவர் இப்படி அவர் அப்படி, இவர் இன்றைக்கு இப்படி பேசினான்னு வேணா கேலண்டர்ல போட்டுக்கலாம்.
நீங்க வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பேச தப்பு கிடையாது.
இங்க
ஒரு பேராசிரியர், பொறுப்புள்ள பேராசிரியர் இப்படி பேசலாமா?
பேச அமைச்சர்,
போய் வயதானவர் இடி ரைட்ல போகும்போது நாங்க வயசாயிடுச்சு, புருஷன் பொண்டாட்டி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு போய் காலில் விழுறவங்க.
அதுவும் முதல் வாட்டியில் அவர் பேசினது நிறைய வாட்டி திருப்பி திருப்பி திருப்பி.
ஆமா, நிறைய முறை இது வந்து இவங்களுக்கு என்ன சொல்ல, நீங்க சொன்ன மாதிரி.
ஸோ அதான் தமிழ்நாட்டு நிலவரம் இது. மக்கள் வந்து ரஜினிகாந்த் அப்போ ஒரு டைலாக் அடித்தார், நீங்கள் திரும்பி வந்தால் கடவுளே இறங்கினாலும் உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னுட்டு.
ம். காப்பாத்த முடியாதுன்னு. ஆமா, ஆமா.
அந்த கடவுள் இறங்கி தான் நம்மளை காப்பாற்றணும்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் அந்த ஆராசாது, அது ஒரு இது, பொன்முடிதும் ஒரு இது.
இப்ப இறங்கிட்டார், கடவுளே இறங்கிட்டார், கடவுள் இறங்கிட்டார். நீங்க பாருங்களேன், தெரிஞ்சோ தெரியாமையோ இப்ப இந்த ஒரு சமீப 3 மாத காலமா பாத்தீங்கன்னா நீங்க கோர்ட் எல்லாமே இது பண்ணிட்டாங்க பாருங்க.
அதான் சொல்கிறேன், கடவுளே இறங்கி தான் காப்பாற்றணும் போல இருக்கு.
இறங்கிட்டாரு. 1000 கோடி
கோர்ட்டாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், மீட்டிங்
1000 கோடி ஊழல் மதுல உங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க? இடி ரைடு என்கொயரியே பண்ணக்கூடாதான். இவங்க ஊழல் பண்ணுவாங்களா, என்கொயரி பண்ணக்கூடாதான் இல்லையா?
அங்கே பண்ணக்கூடாது.
அதே துரைமுருகன் கேஸை ரிவோக் பண்ணிட்டாங்க.
எல்லாமே பாருங்க, எல்லா மினிஸ்டர்ஸுமே
இப்ப செந்தில் பாலாஜி வெக்கமா இல்ல? செந்தில் பாலாஜி வந்த 24 மணி நேரத்துல நீங்க பதவி கொடுத்து அப்படியே என்னவோ பெருசா பெருமிதப்படுத்திட்டீங்களாம்.
பாருங்க
ஏன்னா நாட்டுக்காக தியாகம் வீர விட்டு போனவர், அதனால திருப்பி வந்ததை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
தியாகம் பண்ணவர் அவரு. அதுவும் இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தான் அந்த கேஸே ஃபைல் ஆனது.
அத இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல உள்ள அனுப்பிட்டு இவங்களே வந்து அதுக்கு அலங்காரம் பண்றாங்க.
இவங்க கிட்ட சேர்ந்துக்கிட்ட உடனே இவங்க அதுக்கு இது பண்றாங்க.
இல்ல எப்படி மக்களை எவ்வளோ முட்டாளா நினைச்சிட்டு இருக்காங்க.
அங்க
பிஜேபியும் ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்ததுமே நிறைய பேருக்கு வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உடனே ஒரு சர்வே வர வந்துடுது எவ்வளோன்னுட்டு
ஆமா ஆமா ஆமா. இவங்க ஒரு சர்வர் வச்சிருப்பாங்க, அவங்க மட்டும்தான் வந்து 200ல 234 ஜெயிக்கும்னு சொல்லி அவர் அறநிலைத்துறை சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு இருக்காரு அங்க.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. நாக்கில் வந்து ஏதோ விழுந்துடுது. 223 234 தொகுதியில் 34 தொகுதி நாங்கள் ஜெயிப்போம். உண்மைதான். 34 ஜெயிச்சிங்கன்னா சந்தோஷம், வரவேற்கத்தக்கதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
நிச்சயமாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி 2026 தமிழ்நாட்டில் ஒரு திருப்புமுனை எலெக்ஷனாக தான் இருக்கும் அது கண்டிப்பாக.
ம். ஆட்சி. ம் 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 ம். நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்குறோம். மக்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோம்.
கணக்கு இங்கே
முன்னாடிலாம் அரசியலுக்கு வந்தவங்க வந்து மக்கள் சேவைக்காக வந்தாங்க. இப்போ அவங்களோட தேவைக்காக வராங்க. அந்த மாற்றத்தை வந்து மக்கள் தான் கொடுக்கணும்னு நீங்கள் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மக்கள் கொடுக்கணும்.
நீங்கள் நல்லா இதை மாதிரி ஒரு நல்ல இன்டர்வியூ மக்கள் மத்தியில் பேசி நம்மளோட இதை வந்து இந்த மூலியமாக தான் நம்ம தெரிவிக்க முடியும். ஏன்னா பத்திரிகைகள்லாம் இப்போ வந்து கரெக்டான செய்திகளை கொடுக்கறது இல்லை, பத்திரிகையாளர்களும் கொடுக்க முடியல.
இல்லை
ஏன்னா அவங்க சூழ்நிலை அப்படியே கொடுத்தாலும் ஓட ஓட வெட்டி விரட்டி விரட்டப்படுறாங்கன்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம்,
அதனால் யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம மக்களை வந்து எப்படியாவது ஒரு விதத்தில் சென்றடைஞ்சு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும்னு தான் இந்த நிகழ்ச்சி நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம்.